பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
அத்தை, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலான்னு இன்னும் நம்ம என்ன முடிவே பண்ணலையே அத்தை. புரட்டாசி மாசமும் முடிய போகுது.
ஆமாம் மீனாட்சி, நானும் அதை தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன். புரட்டாசி மாதமும் முடிய போகுது. ஸோ கல்யாணத்தை ஐப்பசி கார்த்திகையில் வச்சுக்கலாமா இல்லை தையில் வச்சுக்கலாமான்னு. நாளைக்கு நம்ம கோவிலுக்கு போவோம்ல, அப்போ அப்படியே லக்ஷ்மி வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடலாம், சரியா?
ஆ, இது கூட நல்ல யோசனை தான் அத்தை.
அட, அம்மாவும் ஜானுவும் இங்கே தான் இருக்காங்க. ம் பேசாம இப்போவே அம்மா கிட்டயும் ஜானி கிட்டயும் லக்ஷ்மி ஆண்டி மித்துவை பத்தி ஏதாச்சும் சொன்னாங்களான்னு கேட்டுடலாமா? ம் ஓகே, இப்போவே கேட்டுடலாம். ஹாய் ஜானு டார்லிங், என்ன ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா என்ன?
ம் அது சரிடா, நான்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கனா?
ஜானு, என்ன ஜானு இப்படி கேக்குற? மா இங்க பாருங்கம்மா, ஜானு எப்படி கேக்குதுன்னு.
டேய், என் மருமக கிட்ட என்னடா பேச்சு? ஹா, ம் எங்க நீ தான் கொஞ்ச நாளா என்ன கண்டுக்கிறதே இல்லையே, பின்ன என்ன?
ஐயோ ஜானு, அப்படிலாம் இல்ல, அது ஒர்க்ல கொஞ்சம் பிஸி அதான்.
டேய் டேய், நீ எதுல பிஸின்னு எனக்கு நல்லா தெரியும். அதோட நான் உன் பாட்டிடா, மறந்துடாத.
ஜானு, என்ன ஜானு பங்கமா என்ன கலாய்க்கிற? மா என்னம்மா நீங்க பாத்துட்டு நிக்கிறீங்க? ஜானு கிட்ட சொல்லுங்க. ஆ
ம், அது சரி. பாட்டி பேரனும் இப்ப அடிச்சுப்பீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்துப்பீங்க. ம், இப்போ உங்க ரெண்டு பேருக்கு நான் பஞ்சாயத்து பண்ணி விட்டா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் தான் பல்பு வாங்கணும். எதுக்கு நான் பேசாம ஆடியன்ஸாவே இருந்துட்டு போறேன்.
மா, ஜானுவோட சேர்ந்து சேர்ந்து நீங்களும் நிறைய படம் பார்த்து கெட்டு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஜானு மாதிரி நிறைய கவுண்டர்ஸா கொடுத்துட்டு இருக்கீங்க. ம், என்ன ஜானு உன்னோட ட்ரைனிங்கா இதெல்லாம்?
டேய், அவ என்னோட மருமகடா, அப்படிதான் இருப்பா. சரி, நீ ரீசனே இல்லாம இப்படி இங்கெல்லாம் வரமாட்டியே. இந்நேரத்துக்கு நீ ஃபோனும் கையுமா இல்லைன்னா லேப்டாப்போட தானே ரூம்குள்ளாரே இருப்ப. ம் என்னடா இந்த பக்கம் வந்திருக்க, என்ன விஷயம்?
சரியா சொன்னீங்க அத்தை. ஆதி கொஞ்ச நாளா சரியில்லை அத்தை. ம், நீங்க நோட் பண்ணீங்களா?
மீனாட்சி, நான் எப்படி மீனாட்சி நோட் பண்ணாம இருப்பேன்? ம் ஆதி முன்னாடி எப்படி இருந்தான், இப்போ எப்படி இருக்கான்னு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுதே. ம் என்னடா ஆதி, சரிதானே?
அது சரி, மாமியாரும் மருமகளும் சேர்ந்து என்ன காலி பண்ணலான்னு பாக்குறீங்களா? ம் ஜானு அப்படிலாம் இல்ல ஜானு, நான் நான் உண்மையாவே ஒர்க்ல தான் பிஸியா இருந்தேன்.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி, கேட்டதுக்குன்னு பதிலே சொல்லு. ம் என்னடா இந்த பக்கம் வந்திருக்கா?
ஆ இல்ல ஜானு, அது அது வந்து ம்,
ஆதி, என்னடா புதுசா வந்து போயெல்லாம் இழுத்துட்டு இருக்க? அத்தை, நம்ம ஆதியா இது?
அதான் மீனாட்சி, நான் தான் ஏற்கனவே சொன்னல ஆதி கொஞ்ச நாளா சரியில்லைன்னு. ம் டே ஆதி, என்ன கேட்கணுமோ அதை ஒழுங்கா டைரக்டா கேளு, சரியா?
ஆ ஐயோ இல்ல ஜானு, அது ம், அது வந்து ஹா என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டுல, அதான் மேரேஜ் எப்போ வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கீங்க ஜானு?
மீனாட்சி, பாத்தியா உன் பிள்ளைய கல்யாணத்தை எப்ப வைக்கிறீங்கன்னு வந்து கேக்குறான்.
ஆமாத்தே, எனக்கே ஒரே ஆச்சரியமா இருக்கு, இது நம்ம ஆதி தானான்னு.
டேய் ஆதிக்கண்ணா, உண்மையாவே இது நீதானா இல்ல உன் உடம்புல ஆவி கீவி ஏதாச்சும் பூந்துருச்சாடா?
ஐயோ ஜானு போதும், நான் ரொம்ப பாவம். மாமியாரும் மருமகளும் சேர்ந்துட்டு என்ன ரொம்ப ஓவரா ஓட்டுறீங்க. என்ன ஜானு, நீங்க எல்லாரும் தானே ஆசைப்பட்டீங்க நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு, பின்ன என்ன?
டேய் ஆதி, நீ சொல்றது சரிதான்டா. நீ இந்த அளவுக்கு மாறி இருக்கிறது உண்மையாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இப்போ என்னடா உனக்கு கல்யாணம் எப்போ ஃபிக்ஸ் பண்ணிருக்கோன்னு தெரியணும் அதானே? ஆதி, கல்யாண டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலடா. ஏன்னா புரட்டாசி மாதம் நடக்குது பத்தியா, அதனால கல்யாணத்தை ஐப்பசிலையா கார்த்திகை இல்லைன்னா தை இது மாதிரி ஏதாச்சும் மூணு மாசத்துல ஒன்றுத்துல வைக்கலான்னு இப்போ தாண்டா நானும் உங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ என்ன ஜானு, நீ பாட்டுக்கு ஐப்பசி கார்த்திகை மார்கழி தையன்னு சொல்லிட்டே போற. ஏன் ஜானு, புரட்டாசி புரட்டாசி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆ ஐப்பசிலேயே வைக்கலாம்ல கல்யாணத்தை?
டேய் ஆதி, என்னடா நீயா பேசுற எப்படிலாம்? அப்பா என்னால சுத்தமா நம்பவே முடியலடா. ஏண்டா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க தானடா கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னடானா ஐப்பசில வைக்க முடியாதா கல்யாணத்தைன்னு கேட்டுட்டு இருக்க. மீனாட்சி, எதுக்கும் நீ கிட்டக்க போய் இது நம்ம ஆதியான்னு கொஞ்சம் பாத்துருமா?
அத்தை, நீங்க சொல்றதும் சரிதான் அத்தை. இருங்க அத்தை, நான் போய் பாக்குறேன்.
மா, ஜானு தான் என்ன கலாய்க்குதுன்னா நீங்க ஏமா கூட சேர்ந்துட்டு இருக்கீங்க? கடவுளே. சரி ஓகே, நான் எதுவும் கேட்கல, நான் கோவமா கிளம்புறேன்.
டேய் ஆதி, ஆதி நில்லுடா, நில்லு நில்லு, நான் சும்மா தான் சொன்னேன்.
ம் போ ஜானு, நான் போறேன் போ.
ஐயோ ஆதிக்கண்ணா, நீ உண்மையாவே இப்படி பேசுறதை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஆதி, அத்தை சொன்ன மாதிரி அதுதான்ப்பா உண்மை. ஐப்பசி கார்த்திகை இல்லைன்னா தை மூணு மாசத்துல ஏதாச்சும் ஒரு மாசத்துல தான் கல்யாணம் பண்ணலான்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். ஆனா பொண்ணு வீட்லயும் பேசணும் இல்லையா? ஏன்னா அவங்களோட கன்வீனியன்ஸும் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லப்பா.
ம் ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான். ம் அப்புறம் ஜானு அம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே.
ம் என்னடா கேட்கணும் மறுபடியும்?
ஆ இல்லை ஜானு, அது ம் லக்ஷ்மி ஆண்டி அவங்க ஃபேமிலியை பத்தி என்ன சொன்னாங்க?
டேய் ஆதி, என்னடா கேட்குற? புரியல. லக்ஷ்மி அவங்க ஃபேமிலி பத்தி என்ன சொன்னான்னு கேட்குறியா?
ஆ ம் ஆமாம் ஜானு, லக்ஷ்மி ஆண்டி அவங்க ஃபேமிலி அப்புறம் மித்ரா வைஷ்ணவி பற்றிலாம் என்ன சொன்னாங்க? ஏதாச்சும் சொன்னாங்களா?
டேய், லக்ஷ்மிக்கு அவங்க ஹஸ்பண்ட் மித்ராவும் வைஷுவும் சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்துருக்காங்கடா. அதுக்கப்புறம் லக்ஷ்மி தான் ரெண்டு பொண்ணுங்களையும் தனியால நின்று வளர்த்துருக்காங்க. ரொம்ப வருஷமா ஏதோ ஃபேமிலி ப்ராப்ளம்னு அவங்க ரிலேட்டிவ்ஸ் யார் கூடயுமே பேசலையாம். இப்போ இந்த கல்யாணத்துக்காக தான் பேசவே போறாங்களாம். அவங்க எல்லாரும் இன்வைட் பண்ணுறதுக்காக தான் இப்போ சொந்த ஊருக்கு கூட போயிட்டு வந்தாங்க. ஏன்டா அது ஏன் திடீர்னு இதெல்லாம் கேட்குற?
ம் என்ன ஜானு, மித்ராவை பற்றி ஏதாச்சும் சொல்லுன்னு பார்த்தா எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. ம் ஆ ஜானு, இல்லை ஜானு, அதெல்லாம் ஓகே. மித்ரா வைஷு பற்றி லக்ஷ்மி ஆண்டி ஏதாச்சும் சொன்னாங்களா?
மீனாட்சி, இவன் என்னம்மா கேட்குறான்? எனக்கு எதுவுமே புரியல. உனக்கு ஏதாச்சும் புரியுதா என்ன?
எனக்கும் ஆதி என்ன கேட்க வரானே சுத்தமா புரியலத்த. ம் சரித்த, நீங்களாச்சும் உங்க பேரனாச்சி, அவர் முன்னவே மாத்திரை எடுத்து கொடுக்க சொல்லி கூப்பிட்டாருத்த. நான் போய் அவருக்கு மாத்திரை எடுத்து கொடுக்குறேன் அத்தை.
சரிம்மா, நீ போ.
ம் ஜானு அம்மாவும் பேசுறத பார்த்தா மித்ராவை பத்தி லக்ஷ்மி ஆண்டி எதுவுமே சொல்லல போல இருக்கே. ம் ஏன் சொல்லாம இருந்திருப்பாங்க? ஒருவேளை மித்ரா அன்னைக்கு சொன்ன மாதிரி வைஷு வேற மித்ரா வேறன்னு லக்ஷ்மி ஆண்டி பிரிச்சு பார்க்காததுனால எதுவும் சொல்லாம இருந்திருப்பாங்களோ? ஆ, அப்படிதான் இருந்திருக்கும். நம்ம எதுக்கு இப்போ தேவையில்லாம இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்? இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை. அதோட இதெல்லாம் வீட்டில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ம் சரி, இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், பார்த்துக்கலாம்.
டே ஆதி, ஒழுங்கா உண்மையை சொல்லு. மித்ராவை பத்தி லக்ஷ்மி என்ன சொன்னான்னு நீ கேட்க வந்த? ம்
ஆ, என்ன ஜானு?
டே ஆதி, நடிக்காதடா. உங்க அம்மா இருக்கான்னு தானே நீ ஓப்பனா எதுவும் கேட்கல? ஹா, நீ மித்ராவை பத்தி ஏதோ கேட்க வந்தியா? என்ன விஷயம்டா? ம் ம்
ஆ, ஐயோ ஜானு, அப்படிலாம் இல்லை ஜானு. அது நான் சும்மா கேஷுவலாக தான் கேட்டேன். மித்ரா வைஷ்ணவி பத்தி லக்ஷ்மி ஆண்டி என்ன சொன்னாங்கன்னு, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம் அது சரி. டே ஆதிக்கண்ணா, நீயாடா இது? வர வர சுத்தமா சரியில்லடா. வீட்டில் எப்பவுமே மித்ரா புராணம் தான் பாடிட்டு இருக்கேன். ம் என்னடா ஆஃபீஸ் போய் வேலை பார்க்குறியா என்ன?
ம் ஜானு, அவன் ஆஃபீஸ்ல வேலை பார்க்கறானா இல்லையான்னு என்கிட்ட கேளு ஜானு, நான் சொல்றேன்.
டி அர்ஜுன் கண்ணா வாடா. என்னடா சொல்ற? ஆ, அப்பா ஆதி ஆஃபீஸ்ல வேலை பார்க்கறது இல்லையா என்ன?
ம் வேலை பார்க்கறான் தான், ஆனா வேலையை விட மித்ராவை நிறைய பார்க்கறான் ஜானு. டி அர்ஜுன், டி என்னடா சொல்ற? வாய் மூடுறா.
அட அப்படியா? டி அர்ஜுன் என்னடா சொல்ற? இவன் வீட்டில தான் எப்ப பார்த்தாலும் மித்ரா மித்ரான்னு சொல்றானா, ஆஃபீஸ்லயும் அப்படியா?
ஜானு வீட்லயாச்சும் மித்ரா மித்ரான்னு பேச மட்டும் தான் செய்யறான். ஆபீஸ்ல அடிக்கடி மித்ராவை கேபின்ல கூப்பிட்டு வச்சுலாம் பேசுறான் தெரியுமா? அட பாவி, நீலாம் ஒரு தம்பியாடா. ஜானு சும்மாவே எனக்கு கலாய்க்கும், இவன் வேற இப்படி கோத்து விட்டுட்டு இருக்கான். கடவுளே, இருடா மொவனே, பொண்ணை இப்ப எப்படி கோத்து விடுறேன்னு பாரு.
டி அர்ஜுன் என்னடா சொல்ற? அப்படியா?
என்ன ஜானு அப்படியான்னு கேக்குற? வேணும்னா நீ அவன் கிட்ட கேளு. என்னடா அதி, நான் சொல்றது பொய்யா என்ன? ஐயோ ஜானு, இப்ப எதுக்கு நீ இப்படி பாக்குற? அப்படிலாம் இல்ல ஜானு, அது அது நான் ஆ ப்ராஜெக்ட் சம்பந்தமா ஒர்க் சம்பந்தமா தான் அவளை கூப்பிட்டு பேசுவேன், மத்தபடி ஒண்ணும் இல்ல. ஓ, நீ ஒர்க் சம்பந்தமா பேசுன? ம் நம்பிடு நம்பிட்டேன் ஜானு, நீ நம்பிடு.
டே ஆதி என்னடா? ம் ஒன்றும் சரியில்லை போல இருக்கே. அர்ஜுன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ ஜானு, அவன் சும்மா சொல்றான். இங்க பாரு ஜானு, நான் ப்ராஜெக்ட் சம்பந்தமா தான் அவளை கேபின் கூப்பிட்டு பேசுவேன். அதோட நான் பேசதான் ஜானு செய்வேன். ஆனா ஒருத்தவர் நடமாடும் லிஃப்ட் மாதிரி தான் நம்ம ஆபீஸ்ல இருக்காரு. ஆனா உனா வைஷ்ணவியை தூக்கிக்கிட்டு தான் போவாரு, உனக்கு தெரியுமா? டி ஆதி, டி டி என்னடா சொல்ற? வாய் மூடுறா.
டே ஆதி என்னடா சொல்ற? வைஷ்ணவிய தூக்கிட்டு போனானா?
மோவனே, நீ மட்டும் என்ன கோத்து விடல. ஜானு, நான் சொல்றது சத்தியமான உண்மை ஜானு. என்கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட இருக்குது, நான் வேணா உனக்கு காட்டவா?
அர்ஜுன் என்னடா ஆதி என்னென்னமோ சொல்றான். என்னடா நீ வைஷ்ணவிய ஆபீஸ்ல தூக்கிக்கிட்டே தான் சுத்துறியா நீ?
ஐயோ ஜானு, அப்படிலாம் இல்ல ஜானு. அது வைஷ்ணவிக்கு இன்னைக்கு காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு, அதனால உங்களால நடக்க முடியல, அதனாலதான் தூக்கிட்டு போனேன். மத்தபடி இவன் சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ம் அது சரி. ரெண்டு பேரும் கல்யாணத்துல விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ம் ஆளுக்கு ஒரு பக்கமா உங்க உங்க கதையை ஓட்டிக்கிட்டு தான் இருக்கீங்க போல இருக்கே.
டி அர்ஜுன், என்னடா ஜானு இப்படி பங்கமா கலாய்க்குது? ஜானு கொஞ்சமாச்சும் நீ பாட்டி மாதிரி நடந்துக்கிறியா?
டேய் ஆதி, இதுல என்னடா இருக்கு? என் பேரனுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கானுங்க, அதை நான் கலாய்க்கிறது என்ன தப்பு இருக்கு? ஹா, ம் இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். ம் சரிடா, எனக்கு டைம் ஆகுது, நான் போய் தூங்குறேன்.
ம் ஜானு ஜானு ஒரு நிமிஷம். அது ஆ இல்ல ஜானு, அது போன வீக்கு மித்ராவை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வான்னு சொன்னியே, அதான் ஜானு.
என்னடா?
நாளைக்கு நாளை நாளைக்கு லீவு தான். ரெண்டு நாள்ல ஒரு நாள் மித்ராவை வர சொல்லலாமே ஜானு நம்ம வீட்டுக்கு. ஜானு பாத்தியா ஜானு, இப்பவாச்சும் புரிஞ்சுக்கோ இவனை பத்தி. ம் மித்ராவை வீட்டுக்கு கூப்பிடணுமாமே. டேய் அடங்குடா ஜானு, நான் ஒன்னும் மித்ராவை மட்டும் வீட்டுக்கு கூப்பிட சொல்லல, வைஷு தான் கூப்பிட சொல்றேன். சார் ரொம்ப ஃபீல் பண்றாரு, it's okay பரவாயில்ல, மித்ராவை மட்டும் வீட்டுக்கு கூப்பிடு, அது போதும். என்ன ஆதி வைஷுவே சொல்றான்? ஐயோ இது தெரியாம நம்ம வேற கலாய்ச்சமே. ஒருவேளை ஜானு மித்ராவை மட்டும் தான் கூப்பிடுமோ? ம் வைஷு வந்தா நல்லதா இருக்கும். ம் ஜானு பரவாயில்ல ஜானு, ஆதி ஆசைப்படுறாள், it's okay Janu, மித்ராவை நீ கூப்பிட. ஓ ஜானு it's okay Janu, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மித்ராவை கூப்பிடலனாலும் பரவாயில்ல ஜானு, விடு விடு. சரி ஜானு நீ போய் தூங்கு போ. டே ஆதி என்னடா இப்படி சொல்ற? ஜானு பாவம் ரொம்ப ஆசைப்பட்டிருக்குல்ல மித்ராவையும் வைஷுவையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும்னு, பின்ன எதுக்குடா நீ இப்படி சொல்ற? ஜானு ஜானு உன் ஆசைப்படியே நீ அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடு ஜானு. இல்ல ஜானு it's okay பரவாயில்ல விடு.
ஐயோ டேய் போதுடா, ரெண்டு பேரும் நிறுத்துங்க. ம் இங்க பாருங்கடா, நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் உங்களோட பாட்டி, அதை முதல்ல நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க சரியா? ம் சரி ஓகே, வீக்கெண்டு தான். நான் லக்ஷ்மி கிட்ட பேசி மித்ராவையும் வைஷுவையும் நாளைக்கு இல்லைன்னா நாளா நாளைக்கு வீட்டுக்கு வர சொல்றேன், போதுமா?
அப்போ வைஷு வீட்டுக்கு வர போறாங்களா? ஹை, அப்ப என் மித்து பாப்பா வீட்டுக்கு வர போறாளா? ஜாலி ஜாலி. டூ டேஸ் எப்படி அவளை பார்க்காம இருக்கிறதுன்னு யோசிச்சேன். இது கூட நல்லதா இருக்கு. ஜானு நீ ஆசைப்பட்டது தான் ஜானு, நானும் ஓகே சொல்றேன். ஓகே ஜானு, நீ லக்ஷ்மி ஆண்டி கிட்ட பேசு, அவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு நாள் ஏதாச்சும் ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. ஓகே? ஆ ஆமா ஜானு, நீ நீ லக்ஷ்மி ஆண்டி கிட்ட பேசு, மித்ராவையும் வைஷுவையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லு ஜானு.
ஐயோ சரி சரிடா, நான் லக்ஷ்மி கிட்ட பேசுறேன்டா. ம் அது சரி, பொருத்தம் தான் சரியில்லைன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேருமே சரியில்லை போல இருக்கே. எவ்வளோ சீக்கிரம் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் வச்சிடறேன்டா. ம் சரிடா, ரெண்டு பேரும் போய் தூங்குங்க, குட் நைட். ம் என்ன ஒருத்தவங்களுக்கு முகமெல்லாம் பல்பா இருக்கு. ம் என்னடி, யார் ஃபோனில்?
மித்து, அர்ஜுன் தாண்டி கால் பண்ணாரு. அது பெயின் எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்காக கால் பண்ணாரு.
ஓ சரி சரி. ம் வைஷு, இன்னைக்கு உனக்கு ஃப்ராக்சர் ஆனோன்னு அர்ஜுன் எப்படி துடிச்சு போயிட்டாருன்னு தெரியுமா? ம் அவர் கண்ணில் உனக்கான காதலை நான் பார்த்தேன்டி வைஷு.
மித்து, இப்போல்லாம் அர்ஜுன் என்கிட்ட நடந்துக்கிறத நினைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அர்ஜுன் ஃபர்ஸ்ட் இப்படிலாம் பேசுவாரான்னு இருந்தேன்டி. ஆனா ஆனா அவர் எப்படிலாம் பேசுறாருன்னு தெரியுமாடி? ம், உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மித்து.
வைஷு, ட்ரூ லவ் என்றைக்குமே தோத்து போகாதுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதாண்டி. ஏன்னா நீ அர்ஜுனை ரொம்ப உண்மையாக லவ் பண்ண, அதனால தான் அவர் கடைசியில் உன்கிட்டே வந்து சேர்ந்துட்டாரு. ம் எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடச்சிடாது வைஷு, ஆனால் நீ ரொம்ப லக்கி, அதனால தான் நீ விரும்பின அர்ஜுன் உனக்கே வந்து சேர்ந்துட்டாரு.
ம் சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ம் அப்புறம் என்ன சொன்னார் ஆதி சாரு?
ஆ வைஷு, இப்போ எதுக்குடி நீ அவனை பத்தி ஞாபகப்படுத்துற? ஆ
ம் அது சரி, ஆஃபீஸ்லேருந்து வந்ததே நீ லேட்டு. இதுலேயும் ஆதி சார் தான் போன வீடு வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணிட்டு வேற போனாரு. பின்ன ஆதி சார் என்ன சொன்னார்னு கேட்காம வேற என்ன மேடம் கேட்க சொல்றீங்க என்ன? ம்
ஆ ஐயோ வைஷு, அவன் தான் லவ்வுக்கு இவனு ஏதோ பைத்தியம் மாதிரி உளறானா, நீ என்னடி இப்படியே கேட்டுட்டு இருக்க? ஆ
ம் அது சரி. ம் மித்து, நான் ஒன்று சொல்லவா? ஆதி சார் உண்மையாகவே உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறாருடி. அவர் பேசுறதுலேயே தெரியுது பொண்ணு அவரு எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாருன்னு. ஏன் மித்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
ஆ ஏ இரு இரு, இப்போ நான் என்ன சொன்னேன்? அவர் பேசுறதுலே தெரியுது அவர் உன்னை எவ்வளோ லவ் பண்றாருனா. ம் அவன் அவன் எப்போ உன்கிட்ட பேசினான்?
ஐயோ உளறிட்டோம் போல இருக்கே. ம் இப்போ எப்படி சமாளிக்கிறது? இவளுக்கு மட்டும் ஆதி சார் கிட்ட நம்ம இவளை பற்றி சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னா சாமியாட்டெல்லாம் ஆடுவா. மித்து, அது அது வந்து ஹா நீ நீ சொல்கிறத வச்சு எனக்கு தெரியுதுன்னு சொல்ல வந்தடி.
ஓ அப்படி சொல்ல வந்தியா? ம் வைஷு, அவன் தான் லூசு மாதிரி உளறிட்டு இருக்காண்டி, அது எப்படி உடனே லவ் வரும்? ஹா
மித்து, நீ சொல்கிறது சரிதான், உடனே எப்படி லவ் வரும்?
அப்பா, இப்போ வச்சும் நான் சொல்ல வரது உனக்கு புரிஞ்சுதா? ரொம்ப சந்தோஷம்டி. இப்போ வச்சு புரிஞ்சுக்கோ, அவனுக்கு என் மேல லவ் எல்லாம் இல்லைன்னு.
Madam madam wait wait wait, உடனே எப்படி லவ் வரும்னு உங்ககிட்ட நான் கேட்டேன் தான். அதுக்காக ஆதி சார் உங்களை லவ்வே பண்ணல நான் சொல்லவே இல்லையே. மித்து, நீ சொல்கிற பாயிண்ட் கரெக்டாக தான். உடனே எப்படி லவ் வரும்? ஹா, எனக்கு தெரிஞ்சு ஆதி சார் உன்னை முன்னாடிலேருந்தே லவ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் அன்னைக்கு சரியான டைம் பார்த்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. That's it.
ஐயோ வைஷு போதும்டி, ஆனா உன்னை அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராது சரியா? இங்க பாரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். I think அவனுக்கு இப்போதைக்கு என் மேல சிம்பதியில லவ்வுக்கு இவனு உளறிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரத்தில் அவனே ரியலைஸ் பண்ணிடுவான் சரியா?
ம் அப்படி ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை மித்து. ம் கூடிய சீக்கிரத்தில் ஆதி சார் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு நீயே அவரை லவ் பண்ணுவ பாரு.
ம் அட ஏண்டி நீ வேற, அதெல்லாம் நடந்தா பாத்துக்கலாம். முதல்ல வா தூங்கலாம், டைம் ஆகுது பாரு.
சரி சரிடி தூங்கலாம். மித்து, உன் ஃபோன் அடிக்குது பாரு, யாருன்னு பாரு.
ம் இந்த டைம்ல ஹிட்லர் இவன் எதுக்கு இப்போ கால் பண்றான்னு தெரியலையே, கடவுளே.
மித்து, என்னாச்சுடி ஃபோனை பார்த்து இவ்வளோ ஷாக்ல நிற்கிற? ம் அப்படி யார் ஃபோனில்?
ஆ இல்லடி, அது அது வந்து
மித்து என்னடி ஆதி சாரா?
ஆ ஆமாண்டி அவன் தான்.
ம் நம்ம நினச்சதை விட ஆதி சார் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கார் போலயே. சரி மித்து, ஆதி சார் தான் கால் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் பாரு. ஃபோன் வேற ரொம்ப நேரமாக அடிச்சிட்டு இருக்கு. என்ன எதுன்னு கேளுடி.
ஐயோ கடவுளே, இவன் ஆஃபீஸில் டார்ச்சர் பண்ணுறது பத்தாதுன்னு இப்போ ஃபோன் வேற பண்ணுறான். ஆஃபீஸ்லேயும் அந்த டார்ச்சர் பண்ணான், இப்போ ஃபோனில் என்ன பேசுவான்னு தெரியலையே. ம் வைஷு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா ப்ளீஸ்? ஃபோன் அட்டன் பண்ணி நான் நான் தூங்கிட்டேன்னு சொல்லிடுறியா அவன்கிட்ட?
ஆ என்னது நான் அட்டன் பண்ணி பேசணுமா? என்னால முடியாதுமா தாயே. மித்து என்னடி மித்து நீ? ஹா ஃபோன் அட்டன் பண்ணி பேசுறதுல இப்போ என்ன வந்துருச்சு? ஹா
ஐயோ இவளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இல்லை வைஷு, அது வந்து
ம் என்ன மித்து, ஆதி சார் கிட்ட ஃபோன்லாம் பேசினா நீ அவரை லவ் பண்ணிடுவியோன்னு உனக்கு பயமா இருக்கா?
ஆ என்னது பயமா? வைஷு அப்படிலாம் இல்லடி.
ம் அப்படிலாம் இல்லைன்னா நீ தைரியமா ஃபோன் எடுத்து பேசலாமே, பின்ன எதுக்கு அவர்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ பயப்படுறா?
ஐயோ இல்லடி, அது வந்து
ம் மித்து டார்லிங் வந்து போயிடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல கால் அட்டன் பண்ணி பேசு. பாவம் ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு. பாவம் டி, ஏதாச்சும் அர்ஜென்ட்டாக இருக்க போகுது மித்து. ம், மித்து நீ ஃபோன் பேசு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே?
ஐயோ வைஷுன்னு புரிஞ்சுக்காம பேசுன்னு சொல்லிட்டு போறா. ஃபோன் வேற இவன் கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கான். இப்போ என்ன பண்றது?
திமிரு பிடிச்சவ எவ்வளவு நேரமா கால் பண்ணிட்டு இருக்கேன், அட்டன் பண்றாளா பாரு. வேணும்னே தான் அட்டன் பண்ணாம இருப்பா. ம், இருடி இரு, இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துறேன். ம், நீ அட்டன் பண்ற வரைக்கும் நான் கால் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஐயோ இவன் விட மாட்டான் போல இருக்கு. கடவுளே. ஹலோ.
ஹாய் மித்து பாப்பா.
கடவுளே ஆரம்பிச்சிட்டானா? ஐயோ என்னையா உனக்கு பிரச்சனை? ஹா இப்போ எதுக்கு நீ இந்த டைம்ல கால் பண்ணிருக்க? ஹா
என்னடி இப்படி கேக்குற? ஆமா நீ படம்லாம் பார்க்கவே மாட்டியா? படத்துல எல்லாம் இப்படிதான் நைட்ல கால் பண்ணி லவ் பண்ணுவாங்க லவ்வர்ஸ்லாம். அதனாலதான் கொஞ்சம் லவ் பண்ணலாமேன்னு கால் பண்ணேன். நீ என்னடானா இப்படி சொல்ற? ஹா
ஐயோ ஐயோ கொஞ்சமாச்சு நீ ஒரு ஆஃபீஸ்க்கு எம்டி மாதிரி பேசுறியா நீ? ஹா என்னையா நீ இந்த டைம்ல கால் பண்ணி லவ் பண்ணலாமான்னு கூப்பிடுற?
ஹே இது என்னடி? ஏண்டி ஒரு ஆபீஸ்க்கு எம்டியா இருந்தா ஏண்டி எனக்குன்னு ஃபீலிங்ஸ் வராதா? இல்ல நான் தான் லவ் பண்ணக்கூடாதா? ம், இங்க பாருங்க மேடம், ஆபீஸ்க்கு எம்டியா இருந்தா லவ் பண்ணக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் கிடையாது சரியா? சோ அதனால நம்ம இப்ப லவ் பண்ணலாம் வா.
ஐயோ ஐயோ உனக்கு புரியுதா இல்லையா? உனக்கு என் மேல வந்திருக்கிறது லவ்வே இல்லை, அதுக்கு பேர் சிம்பதி.
அப்பா ஆரம்பிச்சிட்டாளா? ம், ஏய் இங்க பாருடி, சும்மா நீ தான் தேவையில்லாம போட்டு குழப்பிக்கிற. எனக்கு நல்லா தெரியும் எனக்கு உன் மேல இருக்கிறது சிம்பதியா இல்ல லவ்வான்னு. ஒழுங்கா சீக்கிரமா என்ன புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு, ஓகே?
ஐயோ ஜோ புரிஞ்சுக்க என்னால் ட்ரை பண்ண முடியாது. போதுமா? என்ன பண்ணுவ நீ? ஆ என்ன பண்ணுவ?
ம் எப்படி சொன்னா மேடம்க்கு புரியுமோ அப்படி பொண்ண புரிஞ்சுக்க வைப்பேன்.
ம் இவன் என்ன பேசுறான் ஒண்ணுமே புரியல. யோ என்னையா பேசுற நீ? ஹா ஒண்ணுமே புரியல.
ஐயோ என் மித்து பாப்பா, நான் தான் சொன்னல நீ எல்கேஜி பாப்பான்னு. அப்போ எல்கேஜி பாப்பாக்கு எப்படி இதெல்லாம் புரியும்? ஹா நீ இன்னும் வளரணுமா, வளரணும். நீ ஒண்ணும் கவலைப்படாத, மாமா எல்லாத்தையும் உனக்கு சொல்லித்தரேன்.
ஜோ இங்க பாரு, சும்மா என்ன எல்கேஜி பாப்பா எல்கேஜி பாப்பான்னு சொல்லாத. இங்க பாரு, எனக்கு எல்லாமே தெரியும் சரியா?
ம் ஆமா ஆமா உனக்கு எல்லாம் தெரியும் தான், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். சரி ஓகே, எனக்கு தூக்கம் வருது, நான் போனை வைக்கவா?
கிரி கிருடி, என்னடி நீ போனை வைக்கிறதுலே குறியா இருக்க? ஹா இங்க பாரு, லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா எல்லாருமே லேட்டா தான் தூங்குவாங்க. அதனால நம்மளும் லேட்டா தூங்கலாம், ஓகே?
ஜோ என்னையா பேசுற நீ? ஹா சும்மா சும்மா நீ என்ன லவ் பண்றோம் லவ் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்க. யார் யார் லவ் பண்றா? ஹா
ம் நான் என் மித்து பாப்பாவை லவ் பண்றேன். ம், என் மித்து பாப்பா என்ன லவ் பண்றா, that's it.
ஐயோ யோ சின்ன தயா உனக்கு வேணும். இப்போ எதுக்கு நீ கால் பண்ணிருக்க?
என்ன மித்துக்குட்டி இப்படி கேட்டுட்டேன்? அப்போ மாமா என்ன கேட்டாலும் தருவியா மித்து பாப்பா?
ஹா இல்ல புரியல.
ம் பாருடி, இதுல இருந்தே நல்லா புரிஞ்சுக்கோ, உனக்கு ஒண்ணுமே தெரியல, நீ எல்கேஜி பாப்பான்னு. ம் உங்ககிட்ட எல்லாம் இன்டெரக்டா பேசி நோ யூஸ்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுடி. அதனால நான் டைரக்டாவே விஷயத்துக்கு வரேன். ம், மாமாவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா ஒண்ணு கூட.
ஆ என்னது?
ம் உம்மா அதை தான் கேட்டேன்.
ஐயோ ஜோ ஆஃபீஸ்ல தான் என்ன போட்டு டார்ச்சர் பண்றேன்னா ஃபோன்லயே எதுக்கே டார்ச்சர் பண்றா? ஹா என்ன பார்த்தா உனக்கு பாவமாவே இல்லையா?
ஏய் இருடி, இது என்னோட டைலாக், நான் தான் சொல்லணும். என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா மித்து பாப்பா? ஹா ம், சீக்கிரமா மாமா கிட்ட எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு மாமா அப்படின்னு சொல்லேன். ஹா
ம் இங்க பாருங்க மிஸ்டர் ஆதித்யா, உங்களை பிடிச்சிருக்குன்னு உங்ககிட்ட சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் உங்களை எனக்கு பிடிக்கணும் சரியா?
ஓ மேடம்க்கு என்ன பிடிக்கல அப்படிதானே?
யோ ஆமாயா, அதை தான் சொல்றேன். எனக்கு ஒன்று எப்பவுமே பிடிக்காது, போதுமா?
ம், அப்படியா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். நீ சொல்றது பச்சை பொய்ன்னு உனக்கு கூடிய சீக்கிரமா நான் ப்ரூவ் பண்றேன். ஓகேவா என் மித்து பாப்பா?
கடவுளே, யோ நான் உண்மையை தான் சொல்றேன். எனக்கு ஒன்று எப்பவுமே பிடிக்காது, போதுமா?
ம் ஏண்டி உனக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கூட தெரியாத அளவுக்கு நான் என்ன உன்ன மாதிரி எல்கேஜி பாப்பாவா? ம்
யோ இங்க பாரு, சும்மா சும்மா எல்கேஜி பாப்பான்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். ம் கடவுளே, நல்ல வேலை டூ டேஸ் லீவு, இல்லைன்னா அவ்வளோதான். நீ ஃபோனில் டார்ச்சர் பண்ணுற மாதிரி என்ன நேரில் டார்ச்சர் பண்ணியிருப்பேன். நல்ல வேலை, thank God two days leave. உன் தொல்லை இல்லாமல் நான் நிம்மதியாக இருப்பேன்.
ஐயோ அப்படியா? ஐயோ சாரி மித்து பாப்பா, ம், கடவுள் என் பக்கம் தான் இருக்காரு. ஏன்னா டூ டேஸ் லீவா இருந்தாலும் கண்டிப்பா நீ நானும் மீட் பண்ணுவோம்.
ஆ இல்லை புரியல.
ம் இப்ப வேணும்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியாம இருக்கலாம். ஆனா நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பாருடி என் மித்துக்குட்டி.
ம் இவன் என்ன என்னென்னமோ சொல்கிறான், ஒன்றுமே புரியல.
ஹலோ பொண்டாட்டி, என்ன யோசிக்கிறீங்க? ம், இங்க பாருங்க பொண்டாட்டி, ரொம்பலாம் யோசிக்காதீங்க. நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும். ம், சரி சரி, ஓகே ஓகே, டைம் ரொம்ப ஆகுது, நீ போய் தூங்கு. நம்ம நாளைக்கு லவ் பண்றதை கண்டினியூ பண்ணலாம், ஓகேவா?
அப்பா சாமி, ரொம்ப சந்தோஷம். நான் ஃபோனை வைக்கிறேன்.
கே இருடி, போனை வச்சிடாத.
என்னையா?
அது ஐ I love you மனைவி.
ம் புயல் லூசு.
போனை வச்சிட்டாளா? மித்து பாப்பா, ஐ I love you D.
ம் என்ன இவன் எப்படி சொல்கிறான்? நானே ரெண்டு நாள் லீவு, இவன் டார்ச்சர்லேருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா இவன் என்ன கண்டிப்பாக நீ நானும் மீட் பண்ணுவோன்னு சொல்கிறான். ஒருவேளை நம்மள பயமுறுத்துறதுக்காக சொல்லியிருப்பானோ? ம் அப்படிதான் சொல்லியிருப்பான். ஹிட்லர் ஹிட்லர், கடவுளே.
ஐயோ கடவுளே, காலங்கத்துல யாரு போய் காலிங் பெல்ல அடிக்கிறதுனே தெரியல. ம் செல்வி அக்காவா இருப்பாங்களா? இல்லையே, செல்வி அக்கா தான் இன்னைக்கு வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டோமே, பின்ன யாரா இருப்பா? கடவுளே, வர வர இருங்க. ஒருவேளை ஆதியா இருப்பானோ? அவனுக்கு வேற வேலையே இல்லை. அவன் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து என்ன தூங்க விட மாட்டேங்கிறான். கடவுளே. ம் ஐயோ, அதுவும் லீவுனால இவ்வளவு காலங்காத்தால யார் தான் அப்படி காலிங் பெல்ல அடிச்சுட்டே இருக்கிறது தெரியல. இருங்க இருங்க வந்துட்டேன். ம் என்ன இது, இவ்வளவு நேரம் காலிங் பெல்ல அடிச்சாங்க, ஆனா வெளியில வந்து பார்த்தா யாருமே காணோம். ஒருவேளை நம்ம பிரம்மையா இருக்குமோ? ம் பிரம்மையா இருந்தா கண்டினியூஸா இருக்கு காலிங் பெல் சவுண்ட் கேட்க போகுது. கடவுளே, யாரும் தெரியலையே.
Hi Varun baby.
இவளா? ஐயோ, இவ எதுக்கு இவ்வளவு காலையிலே வந்திருக்கா? கடவுளே. ஏய், நீங்க என்னடி பண்ற?
இது என்ன வருண் பேபி கேள்வி? ஹா, நீ தான் வீட்டுக்கு வந்தாலும் என் கண்ணில் படக்கூடாதுன்னு எஸ்கேப் ஆகி ஓடிடுற. அதனால தான் உன்னை பார்க்கறதுக்காக நானே வந்துட்டேன். அதோட நீ நானும் ரொம்ப நாளா ஸ்க்ரீன்லேயே வரல, அதனால ஆடியன்ஸ் நம்மள மறந்துருந்தாங்கன்னா என்ன பண்றது? அதனால தான் இன்னைக்கு அடிச்சு புடிச்சு பேசி அட்மின் கிட்ட நமக்காக ஒரு சீன் வாங்கியிருக்கேன். ஓகேவா?
ஐயோ, ஏய் என்னடி பேசுற? எதுக்குடி இப்படி காலங்காத்திலே வந்து என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்க? இங்க பாரு தன்யா, முதல்ல கிளம்பு. யாராச்சும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப தப்பா நினைப்பாங்கடி. முதல்ல கிளம்பு.
ஐயோ அப்படியா? ஆமா, என்ன வருண் பேபி நினைப்பாங்க?
ஐயோ தன்யா, இதுக்கு என்னடி கேள்வி? இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும் நான் தனியா தான் இங்க ஸ்டே பண்ணிருக்கேன்னு. பின்ன நீ வந்து நின்னா பொண்ணு தப்பா நினைக்க மாட்டாங்களா?
நினைச்சா நினைச்சிட்டு போட்டு வருண் பேபி. அதோட என்னைக்கா இருந்தாலும் நான் தானே இந்த வீட்டுக்கு வர போறேன்.
ஐயோ தன்யா போதும், எது எதுல விளையாடணுமோ அது அதுல மட்டும் விளையாட விளையாச்சுக்கோ. ஒழுங்கா இப்ப கிளம்பு, அவ்வளவுதான் சொல்லிடுவேன்.
என்ன வருண் பேபி, உன்னை பாக்குறதுக்காக நான் ஹாஸ்பிட்டல்ல ஷிஃப்ட் முடிஞ்சோனே இங்கே தான் வரேன் தெரியுமா? நீ என்னடானா என்ன வீட்டுக்குள்ள கூட கூப்பிட மாட்டேங்கிற.
ஐயோ தன்யா உனக்கு புரியுதாடி, நான் இங்க தனியா ஸ்டே பண்ணிருக்கேன். நீ இப்ப வீட்டுக்குள்ளார இருந்து யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்னடி நினைப்பாங்க? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ தன்யா, தயவு செஞ்சு கிளம்பு.
முடியாது முடியாது வருண் பேபி. சரி சரி தள்ளு தள்ளு, நீ கூப்பிடுற மாதிரி தரல, நானே என் வீட்டுக்குள்ளார போய்க்கிறேன்.
தன்யா நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடி. என்னடி இது, என் பெட்ரூம்ல வந்து உட்காந்துருக்கேன், முதல்ல முதல்ல வெளியில வா.
ஏன் வருண் பேபி, இதுல என்ன இருக்கு? எப்படியா இருந்தாலும் ஃபியூச்சர்ல நீ நானும் இந்த ரூம்ல தானே இருக்க போறோம். ஹா, இப்போ நான் இந்த ரூம்ல இருக்கிறதுனால என்ன இருக்கு? ஹா, அதோட இது ஒண்ணும் உன்னோட பெட்ரூம் இல்ல, நம்மளோட பெட்ரூம். அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ஐயோ தன்யா போதும், என் பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க தன்யா, தயவு செஞ்சு கிளம்பு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஓ, நான் உன் பொறுமையை சோதிக்கிறேன், நீ தான் வருண் பேபி என் பொறுமையை ரொம்பவே சோதிக்கிற. ம், எவ்வளவு வருஷமா உன்னை நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு நீ எங்கேயாச்சும் ஒரு முடிவை சொல்றியா? ஹா
ஐயோ தன்யா உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது? நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட என் முடிவை சொல்லிட்டேன்ல. இங்க பாரு தன்யா, நீ எத்தனை தடவை கேட்டாலும் என் பதில் இதுதான். என்னால உன்னை எப்பவுமே லவ் பண்ண முடியாது தன்யா.
பார் வருண், எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு என்ன பிடிக்கும்னு, பட் ஏன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிற? ஹா
ஐயோ தன்யா உனக்கு புரியுதா இல்லையாடி? நீ என் ஃப்ரெண்டோட தங்கச்சிடி, பொண்ணை போய் எப்படி நான் லவ் பண்ண முடியும்? அதோட அதோட இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்க லைஃப் அது அது எனக்காக கொடுத்ததுடி. அவனுக்கு என்னால எப்படி துரோகம் பண்ண முடியும்? சத்தியமா என்னால முடியாது தன்யா. எனக்கு ஆதி மட்டும் இல்லைன்னா நான் நான் இந்த மாதிரி ஒரு லைஃப்ல இருந்திருக்கவே முடியாதுடி. இங்க பாரு தன்யா, நான் மறுபடியும் சொல்றேன், ஆதிக்கு என்னால எந்த சுச்சுவேஷன்லயும் துரோகம் பண்ண முடியாது, சரியா?
வருண், எனக்கு புரியுது நீ ஆதி என்ன மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கேன்னு. ஆனா தயவு செஞ்சு என் ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு வருண். எங்க வீட்ல ராகுலுக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு பேசுறாங்க வருண், எனக்கு சுத்தமா அதுல விருப்பம் இல்ல. ப்ளீஸ் வருண், தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கிட்டு என் லவ் அக்செப்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ். பார் வருண், உன் கூட லைஃபை நான் எப்படிலாம் வாழணும்னு பெரிய கனவே கண்டு வச்சிருக்கேன் வருண். தயவு செஞ்சு என் லவ் புரிஞ்சுக்கோ வருண் ப்ளீஸ்.
ஹே என்னடி, நானும் பார்த்துட்டே இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு படி பேசிட்டே போறேன். ஹா, நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி பொறுமையா சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா உன் இஷ்டத்துக்கு படி பேசிட்டே போறேன். லவ் பெரிய மண்ணாங்கட்டி லவ். ஹே என்னடி போனது? ஹா என்ன பண்ணும்? ஹா இப்ப நான் லவ் பண்ணி நாளைக்கு கிஸ் பண்ணி நாளை நாளைக்கு படுக்கணும் அதானே? ம், உன்ன மாதிரி பொண்ணுங்களா கேவலம் உடம்புக்காக தாண்டி லவ் பண்றீங்க. வா வா வா, இப்போ லவ் பண்ணலாம் வா.
போதும் வருண், நிறுத்து. நீ இந்த அளவுக்கு மோசமா என் காதலை கொச்சப்படுத்துவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை வருண். நான் உன் கூட ரொம்ப வருஷம் வாழணும் தான் உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தேன். ஆனா ஆனா நீ இந்த அளவுக்கு என் காதலை கேவலப்படுத்திட்டல்ல. ஒரு நாள்ல ஒரு நாள் நீ என் லவ் புரிஞ்சு தான் நான் உன்னையே சுத்தி சுத்தி வந்த வருண். ஆனா நீ இந்த அளவுக்கு என்னையும் கேவலப்படுத்துவ, என் லவ்வையும் கேவலப்படுத்துவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அப்புறம் என்ன சொன்ன நீ? நான் நான் கேவலம் உடம்புக்காக. இந்த பொத்த முத்த உனக்கு சொல்லியிருக்கோம், நான் உன் மேல வச்சிருக்கிறது லவ்வா லஸ்டான்னு. இதுக்கப்புறம் இந்த தன்யா உன்னை தேடி எப்பவுமே வரமாட்டா. ஆனா நான் இப்பவும் சொல்றேன், என் லவ் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. அது ட்ரூவா இருந்தா கண்டிப்பா என் லவ் ஜெயிக்கும். ஆனா சத்தியமா உன்னை நான் இதுக்கப்புறம் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். Good bye Varun, good bye.
ஐயோ தன்யா, சாரிடி ரொம்ப. நீ எந்த அளவுக்கு நான் பேசுனதுனால ஹர்ட் ஆயிருப்பேன்னு எனக்கு புரியுதுடி. ஆனா எனக்கு வேற வழி தெரியல தன்யா, வழி தெரியல. நான் உனக்கு எந்த விதத்துலயுமே பொருத்தம் இல்லடி. உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாதுடி தன்யா. உன் லைஃப் நல்லா இருக்கணும்னு தாண்டி நான் எந்த அளவுக்கு மோசமா பேசிட்டேன். சாரிடி, ரொம்ப சாரி. உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும். நீ என்ன லவ் பண்றதை விட பல மடங்கு நான் உன்னை லவ் பண்றேன்டி. ஆனா ஆனா இதெல்லாம் எப்பவுமே செட் ஆகாதுடி தன்யா. என்ன மன்னிச்சிடுடி, என்ன மன்னிச்சிடு.